நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. 2024 டி20 வேர்ல்டு கப் மேட்ச் தொடங்குனதுலேருந்து கேபி பிரகஸ்பதி சாப்ட்வேர் ஐயா தேவராஜ் அவர்கள் தயாரித்த சாஃப்ட்வேர் நான் கணித்து வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன் ஒவ்வொரு நாளும் ப்ரெடிக்ஷனை. இதில் நான் இந்தியாவுக்கு கணித்ததில் அனைத்து போட்டிகளிலும் இந்தியா வெற்றி பெற்று 2024 டி20 வேர்ல்டு கப் சாம்பியன் ஆனது. நேற்று கூட வந்து வீடியோ போட்டிருந்தேன். இன்று மிஸ் ஆகாது என்னுடைய கணிப்பு. 2023 50 ஓவருக்கு உலகக்கோப்பை கிரிக்கெட்டிலும் இந்தியா என்னுடைய கணிப்பில் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றது. ஆனால் ஃபைனலில் என்னுடைய ப்ரெடிக்ஷன் வந்து ஃபெயிலியர் ஆனது. எதையுமே வந்து வெற்றியிலிருந்து பாடத்தை கண்டுபிடிக்க முடியாது, தோல்வியிலிருந்து தான் நம்ம வந்து ஆற்றலை வளர்க்க முடியும். அதற்கு நேற்று நடந்த இந்தியா தென்னாப்பிரிக்கா அணியான போட்டியே ஒரு உதாரணம். இதெல்லாம் வந்து திருச்சி, இதெல்லாம் வந்து ஐயா தேவராஜ் ஐயா அவர்களுடைய சாஃப்ட்வேர் கணிப்பின்படி தான் அனைத்து வீடியோ போட்டிருந்தேன். அதன்படியே வந்து இந்தியா வெற்றி பெற்றது. எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் எனக்கு வந்து ஃபாலோவர்ஸ் அதிகம் இல்லை, அதனால் அதிகம் தெரியாது. 2023 50 ஓவர் கிரிக்கெட் போட்டி தொடர்ந்து வெற்றி பெற்று ஃபைனலில் ப்ரெடிக்ஷன் தோல்வி. 2024 நான் இந்தியாவுக்கு அனைத்தில் அனைத்து போட்டியிலும் வெற்றி பெற்று ஃபைனலிலும் வெற்றி பெற்று இந்தியா தென்னாப்பிரிக்கா வீழ்த்தி 2024 டி20 சாம்பியன் ரெண்டாவது முறையாக சாம்பியன் ஆனது. இதுக்கு என்னுடைய விநாயகர் பெருமான் பிரசன்ன நம்பரை எடுத்துக்கொண்ட விநாயகர் பெருமானுக்கு, முதற்கான கடவுளான விநாயகர் பெருமானுக்கு எனது நன்றி. இந்த வெற்றியை தேடி கொடுத்த என்னுடைய பரம்பொருள், எப்பவுமே எனக்கு கடவுள் மேல ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை. கஷ்டமான ஒரு சூழ்நிலையை கூட நான் கடவுளை மனசுல நினைச்சுக்குவேன். பிரபஞ்சத்துக்கும் இந்த வெற்றியை தேடி கொடுத்த பிரபஞ்சத்திற்கும், எனக்கு ஞானத்தை கொடுத்த என்னுடைய விநாயகர் பெருமானுக்கும் பரம்பொருளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இந்த கேபி பிரகஸ்பதி சாஃப்ட்வேர் மூலம்தான் நான் கணித்தேன். ஐயா தேவராஜ் அவர்களுடைய சாஃப்ட்வேர் கணிப்பின்படி கணித்த எனது அனைத்து போட்டிகளில் இந்தியா வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை வென்றது.
இது எனக்கு மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்தியா அணிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி.